அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்போட சம்மர்ஸ்பாட்ஸ் ஊட்டி, குன்னூர், கோடை, ஏற்காடு, மூணாறு நாங்கள் போயிட்டு வந்த இடங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். ஊட்டியில் வந்து ஹாலிடே ஹோம்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸ் உள்ள இடங்களில் தங்குவது கொஞ்சம் எளிது. முன்பே பிளான் செய்து ஆன்லைனில் புக் செய்து கொள்ளலாம். ஸ்டெர்லிங் ரெசார்ட்ஸ் போன்றவை பாதுகாப்பானவை. மேலும் மொத்தமாக ஒரு தரம் பணம் கட்டிவிட்டால் வருடத்தில் குறிப்பிட்ட நாட்களில் சென்று தங்கிக் கொள்ளலாம். ஹோட்டல்களிலேயே அக்கம் பக்கம் அங்கே அக்கம் பக்கம் உள்ள இடங்கள் பற்றிய பேம்ப்ளெட் கிடைக்கும். ஹனிமூன் கப்பிள்ஸ் செல்வதானால் ஒரு நாள் இரவு package, feast, pickup, drop and அந்த அந்த வெஹிக்கிள் வசதி எல்லாம் கூட கிடைக்கும். இந்த பூக்காடான இந்தியா எத்தனை முறை சென்றாலும் ஊட்டியில் பார்க்கலாம். பூக்கள் இந்தியாவில் வந்து பூக்கள்லையே வந்து மாநிலம் வாரியாக பிரித்து வர வளர்த்துருப்பாங்க. அந்த இந்திய ம மேப் மாதிரி வரைஞ்சி அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பூக்காடான இந்தியா எத்தனை முறை சென்றாலும் ஊட்டியில் பார்க்கலாம். வேற்றுமையில் ஒற்றுமை. அதே போல் கிளாஸ் ஹவுஸில் கிளாஸ் ஹவுஸ்னு ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பாதுகாக்கப்படும் பசுமை செடிகள் பக்கம் ப அதோடைய பக்கம் வந்து ப பழங் பழங்காலத்து பீரங்கிகள் அழகுக்கு அணிவகுத்து கொண்டிருந்தன. மரங்களை அழித்து கட்டிடங்கள் கட்டி வருவதால் இங்கேயும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. பழக்கம் போல் போட்டிங். நம் கையில் சுக்கானும் பெடலிங் போட்டுகளும் சில இடங்களில் நம் சுக்கான் தான் நம்ம நம்ம பிடிச்சி ஓட்டலாம். பெடலிங் போட்டுகளும் சில இடங்களில் உண்டு. ரேஸ் கோர்ஸ் பார்க்கலாம். மட்டக்குதிரை சவாரி இங்கே ஸ்பெஷல் ஊட்டியில். பின்னால் இப்போ பிள்ளைகள் வந்து ஓடி ஆடி விளையாட பிரம்மாண்டமான பு புல்வெளி இருக்குது. தொட்டபெட்டா சிகரம் தமிழகத்திலேயே உயரமான சிகரம். அதன் முகட்டில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வது த்ரில். அப்புறம் பணம் கட்டி சென்றால் மேலே இருக்கும் மெகா பைனாகுலரில் ஊரை ரசிக்கலாம். அரசு மற்றும் வங்கி ஊழியர்களுக்கு ஹாலிடே ஹோம்ஸ் இருப்பதால் அங்கே தங்கினால் செலவும் குறைவு, உணவும் அங்கேயே சமைக்கச் சொல்லி வாங்கிக் கொள்ளலாம். நாலு பேர் தங்க தாராளமான ரூம் வசதி. அப்புறம் ஊட்டி போனால் அங்கே ஸ்பெஷல் ஐட்டங்களான வால் வால்பேரிக்காய், ஹோம்மேட் சாக்லேட் மற்றும் வர்க்கி. ஊட்டி வர்க்கின்னா ரொம்ப ஃபேமஸ். வாங்க மறக்காதீங்க. இன்றைக்கும் டேஸ்டான வர்க்கின்னா அது ஊட்டி வர்க்கி தான். ஊட்டியிலிருந்து மலை ரயில் குறிப்பிட்ட நேரங்களில் மேட்டுப்பாளையம் வரையோ கோவை வரையோ கூட இருக்குது. எனக்கு எனக்கு ஒரு தரம் கூட அதில் செல்ல வாய்க்கவில்லை. இந்த மலை ரயிலை எல்லாம் நான் படத்தில் மட்டும்தான் பார்த்திருக்கிறேன். ஓரிரு முறை குன்னூர் ஸ்டேஷன்களில் நின்றிருக்கும். நம்ம போகும்போதெல்லாம் அது வேறு டைரக்ஷனில் போகும். நம்ம மேலே ஏறும்போது கீழே இறங்கும், கீழே இறங்கும்போது மேலே போகும். ஹூம் என்று ஏக்க பெருமூச்சு தான். அடுத்த தபா போனால் பார்த்துக்கலாம். அடுத்தது குன்னூர் சிம்ஸ் பார்க். எங்கே நோக்கினும் பூக்கள் பூக்கள் பூக்கள். இதுதான் சிம்ஸ் பார்க். பார்க்கின் பசுமையிலேயே பேரை வெட்டி இருக்கிறார்கள். மிகுந்த ஸ்ரத்தையான வேலை. ஸ்வெட்டர்களும் ஸ்கார்ஃபும் கண்டிப்பாக தேவை. பகலில் வெயில் இருந்தாலும் மாலை நேரங்களில் குளிரத் தொடங்கிறது.
அங்கே பார்க்கில் வேலை செய்பவர் அனைவரும் மலைவாழ் மக்கள். பனியினால் முகம் லேசாக கருத்து வறண்டு போயிருக்கிறது அவர்களுக்கு. தேவதாரு, யூக்கலிப்டஸ், இன்னும் பல வகையான தாவர ஜங்கமங்கள் அடங்கிய இவ்விடங்களில் ஒவ்வொரு மரத்திற்கும் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. பாட்னி படிக்கும் மக்களின் சொர்க்கபுரி இந்த ஊர்கள். இந்த செடிகள்லேயே வந்து சிம்ஸ் பார்க்குன்னு, அந்த புதர்கள்லேயே சிம்ஸ் பார்க்குன்னு பேர் வெட்டியிருந்தாங்க. கொடைக்கானல். கொடைக்கானல் ரொம்ப ஏற்றம் இல்லாத மெல்ல மெல்ல ஏறும் மலை. தட்டையான பாதையிலேயே போவது போல் தோன்றும். இங்கே உள்ள குறிஞ்சி ஆண்டவர் கோயிலில் இருந்து பார்த்தால் பழனிமலை தெரியும். குறுக்கே மலைப்பாதையில் போனால் பக்கம்தான் என்று சொன்னார்கள். அதன் பின் பல வகையான பார்க்குகள் போனோம். அதில் ஒன்று செட்டியார் பார்க். ஏன் அந்த பெயர் என்று தெரியவில்லை. செட்டியார்கள் கோயில் கட்டி திருப்பணி செய்வது போல பார்க்கும் கட்டியிருப்பார்கள் போல என நினைத்து கொண்டேன். குணா குகை பிரசித்தம். பைன் பைன் ட்ரீ காடுகளும் கோல்ஃப் விளையாட்டு மைதானமும் இங்கே ஸ்பெஷல். சில்வர் ஃபால்ஸை தூர இருந்து தரிசித்தோம். இங்கே லேக்கை சுற்றி சைக்கிளிங் ரொம்ப ஃபேமஸ். வாடகை சைக்கிள் கிடைக்கும், ஓட்டி பழகலாம். அதேபோல் மலைக்கு செல்லும் பாதை எங்கும் பழங்கள் அநேகமாய் கிடைக்கும். கொடிமுந்திரி, மலை ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளை, pear, raspberry, strawberry, plums, cherry என வண்ணமயமான ருசிகரமான பழங்கள் அணிவகுக்கும். இலையுடன் கூடிய கேரட் வாங்கி கழுவி அப்படியே சாப்பிட்டோம். சாலடு செய்தேன். சப்பாத்திக்கும் சப்ஜி செய்தேன். அதான் நம்ம தங்கியிருக்கும் ஹாலிடே ஹோம்கள் தான் வந்து full furnished and food equipment kitchen கொண்ட கொண்டவை. குக்கர் இருந்து கற்று வரை கேஸ் அடுப்பு, ஈராய அனைத்தும் இருந்தன. வங்கிகளும் டைஅப் வச்சு வங்கிகளுடன் டைஅப் வச்சு கொண்டு சில தனி தனியார்களும் இல்லறவாசிகளும் தங்கள் வீட்டில் சில ரூம்களை ஒதுக்கி கொண்டு மற்றவைகளை குத்தகைக்கு விடுகிறார்கள். ரொம்ப நல்லா இருந்தது அங்கே தங்கியிருந்தது. அடுத்தது ஏற்காடு. ஃப்ளவர் ஷோ வருடா வருடம் நடக்கும். அங்கே சில ஆண்டுகள் இருந்தும் போக முடிந்ததில்லை. இந்த மலைக்கு பல பல பள்ளி குழந்தைகள் ட்ரெக்கிங் வருவார்கள். அடுக்கடுக்கான மலைத்தொடரில் அமைந்தது ஏற்காடு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் பசுமையாய் வெகு அழகு. மேலே ஒரு குகை கோயில் இருக்கு. வெளியில் வணங்கினோம். சுரங்கத்தில் இறங்கவெல்லாம் பயம். ஜியோஷ்மதி கோயில் தாண்டி சென்றோம். இங்கே போட்டிங் செல்லுமிடமும் பூங்கா சூழ அமைந்துள்ளது. மதிய உணவு தயிர் சாதம், எலுமிச்சை புளி, தக்காளி சாதம், உருளை பொரியல், சிப்ஸ், ஊறுகாய் எடுத்து சென்று சாப்பிட்டோம். போட்டை விட்டு இறங்கியதும் வேனில் ஏறும் முன் பஞ்சு மிட்டாய் வந்தது. ஆகா, ருசியோ ருசி. பிள்ளைகளுக்கு முன்னால் நான் ஒரு பலூன் குச்சியில் சுற்றிய பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிட்டேன். ஏற்காடு ஏரி. இங்கே ladies seat, gents seat, pagoda point என்ற வியூ பாயிண்ட்டுகள் அதிகம். பில்லர் ராக் அற்புதமான ஒன்று. அங்கே சென்று திரும்பும்போது கட்டாயம் நீங்கள் அங்கே விற்கும் மிளகாய் பஜ்ஜியை ஒரு கை பார்க்காமல் திரும்ப மாட்டீர்கள். ஆனது ஆச்சு. காரசாரமாக சாப்பிட்டு சூடாக ஒரு டீயையும் ஊற்றிக்கிட்டு வரலாம். மாலை நேரம் ஆகிடும் அப்போது.
அடுத்தது மூணாறு. எல்லா இடங்கள்லையும் போட்டிங் ஸ்பெஷல். மூணாறு ஸ்டெர்லிங் ரெசார்ட்டில் நல்ல வசதியாக இருந்தது. கோவையிலிருந்து செல்லும் பொழுதுதான் உடுமலை வரை சென்று அனுமதி பாஸ் வாங்க வேண்டியிருக்கு. அதன் பின் ரங்ஸின் அலுவலக நண்பர் ஒருவர் வீட்டில் உணவருந்தி விட்டு சென்றோம். ப டிஃபன் பொங்கலும் பூரியும் பண்ணியிருந்தாங்க. வழியில் வனவிலங்குகள் அங்கொன்றும் இங்கொன்றும் தட்டுப்பட்டன. சில மான்கள் ஆனைமலை வரை சென்று அந்த சில மான்களும் தட்டுப்பட்டன. ஆனைமலை வரை சென்று வரையாடுகளை தரிசித்தோம். அங்கே அநேகம் டீ எஸ்டேட்டு தான். அதனால் எங்கெங்கு நோக்கினும் டீ செடிகள். வரும்போது டீ தேன் எல்லாம் வாங்கி வந்தோம். இங்கே வழியில் பாரடைஸ் பிரியாணி வாங்கி தமிழ்நாட்டு பிரியாணி மாதிரி இல்லையே என்று அலுத்து சலித்து தின்றோம். அப்புறம் ஹைதே சென்ற பின்புதான் தெரிந்தது நிஜாம்களின் பிரியாணியே அசல் நிஜாம்களின் பிரியாணி அசல் பிரியாணி இதுதான் என்று. என்ன இருந்தாலும் நம்மூர் தலப்பாக்கட்டி அம் சம்பூர்ணா அம்சவல்லி பிரியாணி மாதிரி எல்லாம் வருமா? மூன்று மணிக்கே வழிநடுக ஒரே புகை மூட்டம் போல பனி, சாலையே தெரியவில்லை. டிரைவர் பத்திரமாக கொண்டு சேர்த்தாரே என்று டபுள் thanks சொல்லி பசங்களின் ரூமில் இரவு தங்கச் சொன்னோம். இரு அறைகளிலும் டபுள் பெட்டு போக எக்ஸ்ட்ரா ஒரு சோஃபாவும் இருந்தது. அந்த அது சௌகரியமாக இருந்தது இன்னொருத்தர் தங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. ரூம் ஹீட்டர் இருந்ததும் எந்நேரமும் வெந்நீர் வந்ததும் ரொம்பவே சௌகரியம். இது ஸ்டெர்லிங் ரெசார்ட்ஸ். இது வியூ பாயிண்ட்ஸ் அதிகம். இரவில் அங்கே பில்லியர்ட்ஸ், கேரம் முதலான எல்லா இன்டோர் கேம்ஸ் விளையாட்டுகளும் இருந்தன. தனித்தனியாக ஆர்டர் செய்து சாப்பிட்ட உணவில் சிக்கன் மஞ்சூரியன் ரொம்பவே சூப்பர். மேட்டுப்பட்டி அணை, குண்டணை ஆகிய இன்னும் சில இடங்களை கண்டுகளித்தோம். குறிஞ்சி பூவும் அபூர்வமாக கண்ணில் பட்டது. நாம் சென்றபோது ஒரு ஹனிமூன் ஜோடியில் மனைவி முன்னாள் காதலுடன் சேர்ந்து கணவனை கொன்றது ஹாட் நியூஸ். அது கொஞ்ச நாள் முன்னாடி. அதனால் பயமாக போய்விட்டது. பொதுவாக இம்மாதிரி இடங்களுக்கு நாம் குடும்பமாக குழந்தைகளுடன் சென்று டன் கணக்கில் அசடு வழிய அநேகர் புதுமண தம்பதியராகவே வந்திருந்தார்கள் என்பது ஸ்பெஷல் தகவல். நன்றி.